நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு பொள்ளாச்சி வழக்குக்கான தீர்ப்பானது வெளியாகியிருக்கு. 2019ல மக்கள் மனதுல ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் தான் அந்த பொள்ளாச்சி சம்பவம். அதற்கு தீர்ப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சிறை அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அந்த வழக்கினுடைய பின்னணி இதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொல்லாத ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி என்றுதான் அதை சொல்ல வேண்டும். ஏறக்குறைய 6 ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை ஒருபோதும் அனுமதிக்கப்படாது. அப்படி ஒருவேளை அப்படி நடைபெறும் பட்சத்தில் அது இரும்பு கரம் கொண்டு தமிழ்நாட்டில் ஒடுக்கப்படும் என்பதை இந்த தீர்ப்பு வலிமையாக உணர்த்தி இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். 2019 பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ஒரு சகோதரி காவல் நிலையத்துல மனு கொடுக்குறாங்க, நான் பாதிக்கப்பட்டு விட்டதாக. அதாவது என்னை காதலர்களை போல பேசி என்னிடம் ஏமாற்றி என்னை ஒரு வாகனத்துல அழைச்சிட்டு போகும்போது என்னிடத்துல அத்துமீறினார்கள் என்பது அந்த புகாரினுடைய அடிப்படை. ஆனா காவல்துறை ஒரு முழுமையான விசாரணைக்கு அன்றைக்கு தயாரில்லாத மனநிலையில் இருந்தது. இது பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அதே சம்பவம் போல வேறு ஒரு பெண்ணுக்கு அரங்கேற்றப்பட்டதாக இன்னொரு புகாரை இன்னொரு சகோதரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் 12 நாட்கள் இடைவெளிக்குள்ளாகவே நடக்கிறது. இப்பவாவது காவல்துறை ஒரு முழுமையான விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டதான்னு கேட்டா முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தி கொள்ளல. இதற்கிடையில பிப்ரவரி 26ஆம் தேதி இந்த வழக்கை வேறு விதமா ஹேண்டில் பண்றதுக்கு காவல்துறை தயாராகிறது. இதுல இருந்துதான் அந்த வழக்கு முழுமை பெறுது. எப்படி முழுமை பெறுது அப்படின்னு சொன்னா, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும் போதுதான் பல்வேறு விதமான பார்வைகள் இந்த வழக்குல விரிவடையுது. அதுல என்ன ரொம்ப முக்கியமானு பார்த்தா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருந்த அதிமுகவோடு மிக நெருக்கமாக தொடர்புடைய bar nagarajan போன்ற அதிமுகவில் பொறுப்பு வகித்தவர்கள் எல்லாம் இந்த வழக்குல சிக்கிறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அதிமுகவினர் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காகவே இந்த வழக்குல ஒரு மெத்தன போக்கை கடைபிடிக்குது காவல்துறை. சிபிசிஐடியும் அதைத்தான் செய்யறாங்க. இதுல பெரிய கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய ஊடகம், அந்த ஊடகத்தினுடைய பெயரை சொல்வதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, நக்கீரன் போன்ற ஊடகம் இந்த செய்தியை முழுமையாக ஆய்வு செய்து வெளியிட்டார். முழுமையாக ஆய்வு செய்து வெளியிட்டதற்கு பிறகு, அண்ணா என்ன பெல்ட்டால அடிக்காதீங்கண்ணா, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன்னான்னு ஒரு சகோதரியினுடைய குரல் தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்தது. அதன் பிறகுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய மனசாட்சியை அந்த குரல் உலுக்கியது. அப்படிதான் நான் பார்க்கிறேன். பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள், பெண்களோடு சகோதரிகளாக பெண்களை பெற்றவர்கள், வீட்டிலே தாய்மார்களோடு இருப்பவர்கள் எல்லாம் இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு அந்த குரல் தமிழ்நாட்டினுடைய மனசாட்சியை உலுக்கியது. அதன் பிறகுதான் இந்த வழக்குல வேறு ஒரு பார்வை பிறந்தது. ஆனா என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த செய்தியை நக்கீரன் வெளியிட்டதோ அந்த நக்கீரன் இதழினுடைய ஆசிரியர் அழைச்சு அவர் அக்யூஸ் மாதிரி நடத்தினாங்க. அவரு அன்னைக்கு அந்த தலையங்கம், அதாவது நக்கீரனுடைய தலையங்கம் பாத்தீங்கன்னு சொன்னா, நான் இன்றைக்கு அதை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். 275 பெண்கள், 1100 வீடியோ, துணை சபாநாயகர் ஆட்களை காப்பாற்றும் மந்திரி. இதுதான் நக்கீரன் அம்பலப்படுத்தி. இதுக்கு என்ன தெரியுமா செஞ்சாங்க சிபிசிஐடியில? உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டிருக்கலாம். நீங்க எப்படி 1100 வீடியோன்னு சொன்னீங்க, நீங்க அந்த வீடியோவை பாத்தீங்களான்னு சிபிசிஐடியினுடைய அதிகாரிகள் கேட்டாங்க. இதுல ரொம்ப மோசமான ஒரு அணுகுமுறை என்னன்னா, காவல்துறையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், கோயம்புத்தூரினுடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அவரோட பேரு பாண்டியராஜன். அவர் என்ன பண்றாரு, பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய புகாரை எடுத்துக்கிட்டு இந்த பெண் தான் பாதிக்கப்பட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவரத்தை வெளிப்படுத்துறாரு. ஒரு பாலியல் வழக்குல தானாக முன் வந்து தான் பாதிக்கப்பட்டதை ஒரு சகோதரி சொல்கிறார் என்று சொன்னால் அந்த சகோதரியினுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டாமா? அந்த சகோதரியினுடைய விவரங்களை எவ்வளவு பத்திரமாக வைத்திருக்க வேண்டிய பெரும் பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. சட்டம் அதைத்தானே சொல்கிறது. சட்டம் எப்படியா வெளிப்படுத்த சொல்லி இருக்கிறது. ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை இத்தகைய செயலை செய்தால் இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இப்ப இவ்வளவு மோசமான நடவடிக்கைகளுக்கு பிறகு இந்த வழக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து சிபிஐ கைக்கு போகுது. சிபிஐ கைக்கு போனோடதான் முழுமையான விசாரணை நடைபெற்றது. அதன் பிறகு இந்த காவல்துறையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளருக்கு கிருபாகரன் என்கிற நீதிபதி ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிச்சு, நீங்க எப்படி இந்த மாதிரி செய்யலாம், ஏன் விவரத்தை வெளியிட்டீங்கன்னு சொன்னார். அதன் பிறகு 100 பெண்கள் வந்து புகார் அளித்தார். பாதிக்கப்பட்ட பெண்கள் 275 நக்கீரன் சொன்னுச்சு இல்லையா, 100 பெண்கள் வந்து புகார் அளித்தார்கள். அந்த புகார்களின் அடிப்படையில் விசாரணை, திருநாவுக்கரசு என்கிற இந்த பெண்களை எல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குவதற்கு மிகப்பெரிய சூத்திரதாரியாக முதன்மை குற்றவாளியாக இருந்தவனுடைய கைபேசி கைப்பற்றப்பட்ட அந்த கைபேசியில அவ்வளவு படங்களும் வீடியோக்களும் கைப்பற்றப்படுது, காணொலிகளாக பதிவு செய்து வச்சிருக்கிறான். இவ்வளவையும் கைப்பற்றி சிபிஐ விசாரணை செய்து இன்றைக்கு இந்த வழக்கில் ஒரு முழுமையான தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு என்பது இனி பாலியல் கூட்டு வன்புணர்வு செய்ய துணிகிற எவனாக இருந்தாலும் இதுதான் தண்டனை என்பதை உணர்த்துகிற தீர்ப்பாகத்தான் இருக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல பாராட்ட வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடு அரசு மிகுந்த கண்ணியத்தோடு நடந்திருக்கு இந்த வழக்குல. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது இந்த வழக்கினுடைய குற்றவாளிகளை அம்பலப்படுத்த வேண்டும் என்று காவல் நிலையத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறிய சகோதரியினுடைய விவரங்களை வெளியிட்டார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். ஆனா திமுக தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு என்ன தெரியுமா நடந்தது? நேற்றைக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றாங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க பத்திரிகையாளர் சந்திப்புல, இதற்காக சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணும்னு கேட்டோம், தமிழ்நாடு அரசு அமைத்து கொடுத்தது. இதற்காக நிறைய உபகரணங்கள், மின்னணு உபகரணங்கள் வேணும் ரகசியங்கள் பாதுகாக்கிறதுக்குன்னு கேட்டோம், அதையெல்லாம் செலவு செய்து அமைத்து கொடுத்தது.
சாட்சி சொல்ல வருகிறவர்களுடைய விவரங்கள் பாதுகாக்கப்படணும்னு சொன்னோம், அதையும் அரசு செய்து கொடுத்தது. யாரெல்லாம் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய விவரங்கள், யார் வந்து பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் வந்து நேரடியாக சாட்சி சொன்னால், நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்தால் அவர்களுக்கு ஏதேனும் சங்கடம் நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக எங்கிருந்து வேண்டுமானாலும் அவர்கள் இந்த வழக்கிலே ஆஜராகி இந்த வழக்குக்கு தங்களுடைய சாட்சியங்களை தரலாம் என்கிற சூழலை உருவாக்குவதற்கு இந்த அரசு எல்லா வகையிலும் துணை நின்றது. யாருன்னே ஒரு ஆள் பாதிக்கப்பட்டவங்களுடைய முகம் தெரியலையே. இந்த வழக்கை நடத்தி முடிச்சிருக்கிறாங்களே தமிழ்நாடு அரசு. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு செய்திருக்கிற செயல் மகத்தான செயல் என்றுதான் நான் சொல்வேன்.
ம்.
இந்த வழக்கு ஒரு மைல்கல் என்று சொல்வேன்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடத்துவதற்கு கூட இனி எவராக இருந்தாலும் அஞ்ச வேண்டும் என்கிற நிலையிலிருந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சார், 2019லயே வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முக்கிய குற்றவாளியாக இருந்த ஒரு நபர் வந்து விடுவிக்கப்பட்டுட்டாரு. அவருடைய சாட்சியங்கள் வந்து காவல்துறையும் சரி சிபிசிஐடி வழக்குலயுமே வந்து அந்த சாட்சியங்கள் அளிக்கப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து பல அரசியல் விமர்சகர்கள் வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. pollachi jayaraman அவர்களுடைய மகனும் வந்து இதுல இன்வால்வ்டு தான், ஆனா அவருடைய நண்பர்கள் மட்டும்தான் இந்த குற்றத்தை செஞ்ச மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அவர்களும் குற்றவாளிகள் தான், அவங்களுக்கு மட்டும் தான் தண்டனை கிடைச்சிருக்கு, மத்தவங்களுக்கு கிடைக்கல, அவருக்கு முக்கியமான நபர் அவர் தான், அவர் வந்து விடுவிக்கப்பட்டுட்டாரு, இந்த குற்றத்திலே ஈடுபடாத மாதிரி அவருக்கு எந்த ஒரு சாட்சியங்களுமே இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது உண்மையா இருக்குமா?
இல்ல, உண்மையாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அதிமுகவில் முக்கிய பிரமுகர்களாக இருந்தவர்களுக்கு இந்த பெண்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். சொல்வதற்கே நாக்கூசினாலும் உண்மையை உடைத்து பேச வேண்டும் என்பதற்காக சில செய்திகளை சொல்லியாக வேண்டியிருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2021 இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அருளானந்தம் என்கிற நபர் ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்கிறான். அந்த அருளானந்தம் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அதிமுக சார்பில் தேர்தல் பிரச்சார மேடை அமைக்கப்பட்ட போது அந்த மேடையில் ஏறி அமித்ஷாவுக்கு பக்கத்தில் நின்று அவருக்கு பூங்கொத்து கொடுக்கணும். அப்படின்னா எவ்வளவு முக்கியமான பொறுப்புல அவன் இருந்திருப்பான்னு நீங்க பாருங்க. அதிமுகவுல எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா இருந்திருப்பான்னு நீங்க பாருங்க. பக்கத்துல SP Velumani நிற்கிறார். எடப்பாடி பழனிசாமியோடு எடுத்துக்கொண்ட படம்லாம் இருக்கு. நான் அதுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு இதற்கு தொடர்பு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எவ்வளவு முக்கியமான நபர்னு சொல்றேன். அவர் ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொடுக்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன தெரியுமா சொல்றாரு அவரு? பல பெண்களை மிரட்டி நாங்கள் அதிமுகவினுடைய சேர்மன் கிருஷ்ணகுமாரிடம் அனுப்பினோம் என்பது அருளானந்தத்தினுடைய ஸ்டேட்மெண்ட். இப்ப இந்த அதிமுகவினுடைய கிருஷ்ணகுமார் இதுல எவ்வளவு பெரிய கல்பிரிட்டா இருந்திருக்கான், அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் தானே. ஆனா அது என்ன மாதிரியா கன்சிடரேஷன்ல இருந்திருக்குங்கிறதையும் நாம கவனிக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, இது பிப்ரவரி 19ஆம் தேதியா? இதே பிப்ரவரி 19ஆம் தேதி இவனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்பு சிபிஐ ஒரு காரை பறிமுதல் பண்றாங்க.
ம்.
அந்த கார் யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவினுடைய கவுன்சிலர் ஜேம்ஸ் ராஜா என்பவனுடைய காரை சிபிஐ கைப்பற்றியது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய ஆவணங்கள் அந்த காரிலிருந்து பெறப்பட்டதாக சிபிஐ ஆவணங்கள் மூலம் தாக்கல் செய்திருக்கிறது. இதுவும் பிப்ரவரி 19ஆம் தேதி. அந்த காரில் அதிமுகவினுடைய கொடியும் எடப்பாடி பழனிசாமியினுடைய உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது யாரு? அதிமுகவினுடைய இன்னொரு கவுன்சிலர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, இதே 2021 ஜனவரி மாதம் 11ஆம் தேதி, இதெல்லாம் சிபிஐயினுடைய ஆவணங்களின் மூலமாக நான் சொல்ற செய்தி. அதிமுகவை சேர்ந்த ஹரோன் பால் மற்றும் பாபு இருவரும் எஃப்ஐஆரில் சேர்க்காமல் அவர்களை காவல்துறை காப்பாற்றுகிறது என்று தி ஹிந்துவினுடைய செய்தி வெளியிட்டிருக்கிறது. தி ஹிந்துவில் இது ஒரு ஆவணமாக்கப்பட்டிருக்கிறது. இது எப்ப வருதுன்னா ஜனவரி மாசம் 11ஆம் தேதி. இப்ப இந்த ஹரோன் பால் யாரு? ஏன் இவர் அந்த வழக்குல சேர்க்கல? இப்ப ஹிந்துவினுடைய ஆர்டிகல் என்ன சொல்லுது? அப்ப அதுல இருந்து நீங்க என்ன செய்தியை சேகரிக்க விரும்பி இருக்கிறீங்க? இதெல்லாம் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கல. அதிமுகவுக்கு முழு தொடர்பு இந்த விவகாரத்தில் இருந்திருக்கிறது. அதிமுகவினுடைய பின்புலம் இல்லாமல் இந்த வழக்குல மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இப்படி ஒரு செயலை செய்வாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. எஸ்பி செய்வாரா மேடம்? இந்த மாதிரி நான் வந்து புகார் கொடுக்குறேன், என்னுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படணும், என்னுடைய புகாரை நீங்க எந்த அளவுக்கு சென்சிட்டிவா வச்சிருக்கணும் பாதிக்கப்பட்ட பெண் என்று சொன்னா. நீங்க ஆனா என்ன பண்றீங்க? அம்பலப்படுத்துறீங்க. அம்பலப்படுத்துவதன் மூலமாக இனி யாரும் புகார் கொடுப்பதற்கு வரக்கூடாது என்கிற ஒரு சூழலை நீங்க உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றீங்க. இதெல்லாம் யாருக்காக நீங்க செய்றீங்க? பின்னாலில் தான் தெரிய வருது bar nagarajan போன்றவர்களுக்காக இதை நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு. bar nagarajan யாருன்னே தெரியாதுன்னாரு எடப்பாடி பழனிசாமி. பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு இந்த வழக்குக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதே எடப்பாடி பழனிசாமி தான் bar nagarajan அதிமுகவிலிருந்து நீக்கிறோம்னு பொதுச் செயலாளராக கையெழுத்து போட்டு அறிக்கை வெளியிட்டார். அப்ப bar nagarajan யாருன்னு தெரியாமலா கட்சியிலிருந்து நீங்க நீக்குனீங்க பின்னாடி? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் அதிமுக பின்னால் இருந்து செய்தது என்பது யதார்த்தமான உண்மை. எனவே முக்கியமான நபர்கள் தப்ப வைக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்கிறது என்றுதான் நானும் சொல்வேன். ஆனால் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த வழக்கினுடைய வெற்றிக்கு வந்து அவருமே வந்து அதை கிளைம் பண்ணிக்கிறாரு. அதாவது என்னுடைய ஆட்சியின் காலத்துலதான் நான் வந்து சிபிஐ விசாரணைக்கே இந்த வழக்கை வந்து புஷ் பண்ணேன், அப்போ இந்த வெற்றிக்கு காரணம் வந்து அதிமுக ஆட்சியும் தான் அப்படின்றத சொல்றாரு. திமுக தான் வந்து இந்த வழக்குக்கு வந்து முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த நடத்தை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு திமுக ஒரு பக்கம் இந்த வெற்றியை கொண்டாடுறாங்க, அதிமுகவும் இந்த வெற்றியை வந்து கொண்டாட பாக்குறாங்க. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அதிமுக இந்த விவகாரத்தில் தவறு செய்தவர்களின் பக்கம் நின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சிபிஐ விசாரணைக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். எப்ப உத்தரவிட்டார்? சிபிசிஐடி அம்பலப்பட்டு போனது, காவல்துறை அம்பலப்பட்டு போனது, இதெல்லாம் ஊடகங்கள்ல பேசு பொருள் ஆயிடுச்சு. திமுக மாவட்டந்தோறும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துது. கனிமொழியே நேரடியாக வந்து பங்கேற்று கோயம்புத்தூர் மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதற்கு பிறகு இது மக்கள் பிரச்சனையாக மாறி போயிடுச்சு. நக்கீரன் போன்ற முன்னணி இதழ்கள் எல்லாம் இந்த காணொலி காட்சிகளை வெளியிட்டதற்கு பிறகு தமிழ்நாடு ஒரு கொதிநிலைக்கு வந்துருச்சு. வேறு வழி இல்லாம சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றினார். இவர் ஒன்னும் சிபிஐக்கு புஷ் பண்ணல.
இவரை புஷ் பண்றதுக்காக பின்னணி இருந்து மக்கள் புஷ் பண்ணிட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? எதிர்கட்சிகள் அந்த நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஒண்ணு. இன்னொன்னு, சிபிஐ வழக்கு சிபிஐ வசம் போயிடுச்சு. உடனே துரித கதியில நடந்துருச்சா? இல்ல. அதற்கான முழு ஒத்துழைப்பை தமிழ்நாடு அரசு அன்றைக்கு கொடுக்கல. 2021 திமுக ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான், நான் வரிசை போட்டு சொல்றேன், 2021 திமுக அரசு அமைந்ததற்கு பிறகு 2021 ஜனவரி மாதம், அதற்கு முன்பு 6ஆம் தேதி, அதாவது திமுக அரசு அமைவதற்கு முன்பாக 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட நபர்கள் எல்லாம் விசாரணைக்காம என்ன பண்ணாங்கன்னா, விசாரணை கைதியாக அழைத்து வருகிற போது அவருக்கு வீட்டிலிருந்து மட்டன் பிரியாணி. யாரு தெரியுமா? அதிமுகவினுடைய பொள்ளாச்சி மாணவரணி செயலாளர் அருளானந்தம் உட்பட 3 பேர். இவங்க சிபிஐயால கைது செய்யப்பட்டவங்க. சிபிஐ கைது செய்த ஒரு பாலியல் குற்றவாளி இத்தனை பெண்களை இவ்வளவு கேவலமாக வன்புணர்வு செய்து அதை ஆவணங்களாக மாற்றி அதை வைத்து மிரட்டி ஒரு மோசமான வேலையை செய்திருக்கக்கூடிய ஒரு அயோக்கிய பயலுக்கு வீட்டுல இருந்து பிரியாணி கொண்டு வந்து கொடுக்குற வேலையை காவல்துறை செஞ்சுதா இல்லையா? இதுதான் நீங்க பாத்துக்கிட்ட லட்சணமா? இதுதான் இந்த வழக்க துரித கதியில நீங்க நடத்துற லட்சணமா?
அதே மாதிரி அந்த வழக்குல வந்து ஈடுபட்ட பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய ஐடென்டிட்டிய காவலர் வந்து ரிவீல் பண்ணாரு. பாண்டியராஜ் அவர்களுக்கு மேல வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்களே தவிர அதற்கப்புறமா மீண்டும் வந்து பதவி வந்து அதே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வரைக்குமே வந்து இப்போ திமுகவினுடைய ஆட்சியில கூட ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில தான் வந்து அவர் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு காவலர் மீது கூட வந்து எந்த அரசுமே திமுகவும் சரி அதிமுகவும் சரி நடவடிக்கை எடுக்கல. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி 9 குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அவங்கள அறிவிச்சிருக்காங்களோ, மத்த பெண்கள் வந்து வெளியில வந்து சொல்லாததற்கு ஒரு தடையாக இருந்த காவலரையும் வந்து நீங்க தண்டிச்சிருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல வந்து தண்டனை வந்து சரியா வழங்கலையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்களே.
அதாவது இது திமுக நேரடியாக சம்பந்தப்பட்டு இவங்க எல்லாம் குற்றவாளின்னு குற்ற சுமத்தல. சிபிஐ கைக்கு இந்த வழக்கு போயிடுச்சு.
ம்.
சிபிஐ யாரெல்லாம் இந்த வழக்கில் நேரடியாக தொடர்புடையவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வருது. இந்த கேஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கிற வேலையை தான் தமிழ்நாடு அரசு செய்யுது. தமிழ்நாடு அரசினுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ், பிளீடர், வழக்கறிஞர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஸ்ல சிபிஐ கொண்டு வரதில்ல ஆவணங்கள், சிபிஐ கொண்டு வரதில்ல சாட்சிகள், இதை ஸ்ட்ரென்தன் பண்ணி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிற வேலையை தமிழ்நாடு அரசு செய்யுது. தமிழ்நாடு அரசு போய் இவர்தான் குற்றவாளி, இவரை கைது செய்யுங்கன்னு சிபிஐக்கு காட்டி கொடுக்கல. ஏன்னா இந்த வழக்கு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுச்சு. சிபிஐ முழுமையான விசாரணை நடத்துறாங்க. சிபிஐ வளையத்துக்குள்ளதான் வருது. இன்னொன்று, காவல்துறைக்கு சில புரோட்டோகால்ஸ் இருக்கிறதாகத்தான் நான் பாக்குறேன். அந்த புரோட்டோகால் படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
ம்.
ஒருவேளை இந்த நடவடிக்கை என்பது போதுமானதாக இல்லை என்று கருதுவார்களே ஆனால் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கைகளை இன்னும் கூடுதலாக்க வேண்டும். நீங்க சொன்னதை போல பாண்டியராஜன் போன்ற மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு குறைந்தபட்சம் இடைநீக்க மாதிரியான நடவடிக்கைகளாக மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய அஃபென்ஸ். இது ஒரு காவல்துறை வேலியே பயிரை மேயக்கூடாது. நாம வந்து கடைசி நம்பிக்கை காவல்துறையின் மீதும் நீதித்துறையின் மீதும் வைக்கிறோம். அப்படிப்பட்ட காவல்துறையை நாடுகிற போது நம்முடைய கண்ணியம் காவல்துறையாலேயே சிதைக்கப்படும் என்று சொன்னால் இனி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்துக்கு எப்படி வருவார்கள் என்கிற கேள்வி என்பது எல்லாருக்கும் எழுகிறது. அதற்கு காவல்துறை நிச்சயமாக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்னும் கூடுதலாக்க வேண்டும்னு கேட்கலாமே தவிர திமுகவை குறை சொல்வதில் என்ன நியாயம் இருக்கு? அதிமுக அப்படியே கிடப்பில் வைத்திருந்த வழக்கை இந்த அளவுக்கு தூசி தட்டி எழுப்பியது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தண்டனை என்கிற இந்த நிலைப்பாட்டில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்களே, இது ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பாராட்டத்தக்க வேண்டிய நிகழ்வும் இல்லையா? அதை விட்டுட்டு குறை சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்றுதான் நான் கேட்கிறேன். நடவடிக்கைகள் போதவில்லை என்று சொன்னால் நடவடிக்கைகள் சரியாக எடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வைக்கப்படலாம். அது பரிசீலிக்கலைன்னா விமர்சிக்கலாம், அது வேறு. ஆனால் இப்போ இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டு இந்த அறிவிப்புகள் வருகிற போது திமுகவை நோக்கி கல்லெறிகிற வேலையை செய்வதும், இவரையே கைது செய்யல அவரையே கைது செய்யலன்னு கேட்கிறதும் இந்த வெற்றியை மடைமாற்றுகிற வேலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம், திமுக ஆட்சியில அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, இப்படி இரண்டு ஆட்சிகளுமே வந்து ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஆட்சியிலுமே ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. இவங்க யார் அந்த சாருன்னு கேக்குறாங்க, இவங்க பொள்ளாச்சி சம்பவம் நினைவு இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்களே தவிர ரெண்டு ஆட்சியுமே ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க சார். அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல நல்ல கேள்வி, நல்ல அருமையான கேள்வி. ரொம்ப ஒப்பீட்டோடு கேட்டீங்க அந்த கேள்வி, நான் பதில் சொல்றேன். பொள்ளாச்சி விவகாரம் நடந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு காவல்துறையினுடைய மெத்தன போக்குக்கு பிறகு சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுக்கிற வரை கைது செய்கிற நடவடிக்கை என்பது இல்லை. இந்த வழக்கு துரித கதியில் நடத்தப்படவில்லை. புரியுதா உங்களுக்கு? ஆனா அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடந்ததாக சொல்லப்பட்ட 12 மணி நேரத்துக்குள்ளாக ஞானசேகரன் என்கிற குற்றவாளி கைது செய்யப்பட்டானா? கைது செய்யப்பட்டவன் திமுகன்னு சொன்னாங்க. திமுகவுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னாங்க திமுக தரப்புல. அப்படியே திமுகவாகவே இருந்தாலும் கூட நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்ற காவலில் ஒப்படைக்கப்பட்டு அவர் மீதான விசாரணை துரித கதியில் நடந்தது. உடனே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நேரடியா விசிட்டுக்கு போனாரு உயர்கல்வித்துறை அமைச்சர். அங்க என்னென்ன பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி வித்தின் 48 hours 2 நாட்களுக்குள்ளாக அந்த இஷ்யூவை ரெக்டிஃபை பண்ணாங்களா இல்லையா தமிழ்நாடு அரசு? இப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி ஒன்னா ஒப்பிடுறீங்க? எப்படி சரியா இருக்கும் அந்த ஒப்பீடு?
சார், இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும்போது ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது இருக்கணும் இல்லையா? ஆனா அது இல்லாம வந்து அரசாங்கம் இதுக்கு எப்படி பொறுப்பேற்க முடியும்? இது வந்து தனி சுய மனிதனுடைய ஒழுக்கத்தை சார்ந்தது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ
யார் சொன்னா அப்படி? தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்தது தானே. இப்படி நடந்ததை நாங்கள் வந்து ஏற்க மாட்டோம். யார் சொன்னது சொல்லுங்க? தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் சொல்லிட்டாங்களா?
ஏற்க மாட்டோம்னு இல்ல, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் சொல்லல சார். ஆனா திமுகவுக்காக பேசக்கூடியவர்கள் வந்து திமுக அரசு இதுக்கு பொறுப்பு ஏற்காது அப்படின்றத அரசு ஒத்துக்க அப்படி சொல்லல. ஆனா அரசு ஆட்சியில நடக்குதுன்றது காரணத்தினாலேயே எல்லாமே வந்து சட்ட ஒழுங்கு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட முடியாது. இது சுயமனித ஒழுக்கத்தை சார்ந்த ஒரு சில விஷயங்களும் இருக்குன்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களே.
அரசுக்கு தான் மேடம் பொறுப்பு இருக்கு. இப்ப நான் இன்னைக்கு பேசுறேன், நான் சொல்ற கருத்து திமுகவுடைய கருத்தா நீங்க எடுத்துக்குவீங்களா?
ம்.
எப்படி எடுத்துக்க முடியும்? நான் திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனா?
ம்.
இல்ல. எனக்கு ஒரு திராவிட இயக்க சிந்தனை இருக்கு, எனக்கு ஒரு திராவிட இயக்க பார்வை இருக்கு.
கண்டிப்பா இல்ல. ம்.
அதனால திமுக சில நல்ல விஷயங்களை செய்கிற போது திமுகவை பாராட்டுறேன். திமுக நாளைக்கு தவறு செய்கிற போது திமுகவை நான் வன்மையாக கண்டிப்பேன். அதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது. தந்தை பெரியார் வழியில் நான் வந்திருப்பதாக உணர்கிறேன்.
ம்.
தந்தை பெரியாருடைய கொள்கையை படித்திருப்பதாக உணர்கிறேன். என் கருத்து திமுகவுடைய கருத்து இல்ல. புரியுதா உங்களுக்கு? அப்போ திமுக அரசு இதுக்கு பொறுப்பேற்காதுன்னு திமுக தரப்பில் இருப்பவர்கள் பேசினா, திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பேசினா திமுக பொறுப்பேற்கும். யாரோ ஒருத்தர் பேசியிருக்கலாம், திமுகவுக்கு ஆதரவாக பேசியவர்கள் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது அதைத்தான் நீங்க பார்க்கணும். அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது? கோவி செழியன் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் உடனே கேம்பஸ்குள்ள போயிட்டாரு ரிவ்யூக்கு. போய் எல்லா அதிகாரிகளையும் அழைச்சாரு, பேராசிரியர்களை அழைச்சாரு.
ம்.
என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. சொன்னாங்களே, ஆளுநரினுடைய அதிகார அத்துமீறலால் துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் துணைவேந்தர் மூலமாக உத்தரவு ரிஜிஸ்ட்ராருக்கு வராம இருந்த, பதிவாளருக்கு வராம இருந்ததுனால்தான் பதிவாளரினுடைய அதிகாரம் என்பது பெரிய அளவில் எடுபடவில்லை. அதிகாரத்தை செலுத்துவதற்கு பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையாங்கிறதே கேம்பஸ்குள்ள தெரியாம போனதுனால செக்யூரிட்டி இஷ்யூ இருந்துச்சு. 38 செக்யூரிட்டி தான் இருந்தாங்க. அதனால கண்காணிக்க முடியல. அதனால இந்த மாதிரியான பிரச்சனை நடந்ததுன்னா உடனே இமீடியட்டா செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டாரே உயர்கல்வித்துறை அமைச்சர். சிசிடிவி கேமராஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டாரு. ஒவ்வொரு வாரமும் எனக்கு வந்து ரிவ்யூ ரிப்போர்ட் வரணும்னு சொன்னாரு. கேம்பஸ்குள்ள என்ன நடக்குதுன்றதை எனக்கு நேரடியா என்னுடைய பார்வைக்கு அனுப்புங்கன்னு சொன்னாரு. இவ்வளவு விஷயத்தையும் நேரடியா களத்துல இறங்கி பண்ணிருக்காங்களே. காவல்துறை 24 மணி நேரம் கூட இல்ல, 12 மணி நேரத்துக்கு முன்பாக குற்றவாளியை கைது செய்ததை, குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்களே. விசாரணையை முழுமையாக நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் தயாராயிட்டாங்களே. இதைத்தானே நீங்க பார்க்கணும். பொள்ளாச்சி விவகாரத்துல அப்படி நடந்ததா?
ம்.
பொள்ளாச்சி விவகாரத்துல ஏதாவது ஒரு முன்னெடுப்பு அப்படி அமைந்ததா? பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் எடப்பாடி பழனிசாமி நிற்பதாகவாவது குரல் கொடுத்தாரா? அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமியினுடைய நேர்காணல்கள் இன்னைக்கும் அப்படியே கிளிப்பிங்ஸா இருக்கு. வேணா தரேன், நீங்க டெலிகாஸ்ட் பண்ணுங்க. அதை யார் சொன்னது? பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு இதற்கு தொடர்பு இருக்குன்னு யாரோ செய்திருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் சட்டப்படி நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும்னா நீ யாரு சார்? நீ முதலமைச்சர் இல்லையா இந்த நாட்டுக்கு? நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் என்று பார்த்து கொண்டிருப்பதற்கு நீ என்ன என்னை போன்ற சாமானியனா? இல்லையே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உன்னை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சர் பொறுப்புணர்ந்து பேச வேண்டாமா? அப்படியா தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சர் பேசினார்? இந்த இரண்டு ஒப்பீடும் என்பதே அடிப்படையிலேயே தவறு. தமிழ்நாடு அரசு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் முழு கவனம் செலுத்தி இருக்கிறது, அக்கறையோடு கவனம் செலுத்தி இருக்கிறது.
ம்.
ஆனால் பொள்ளாச்சி விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் பாதிப்பை ஏற்படுத்திய கயவர்கள் பக்கம் நின்றது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டு.
ஓகே சார், பொள்ளாச்சி சம்பவம் குறித்து பல விஷயங்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.